காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்கிறது. மத்திய அரசு அந்த பொறுப்பை தட்டி கழித்து தமிழகத்தை வஞ்சிக்கிறது, தமிழகத்துடைய உரிமையை பறிக்கிறது. கர்நாடகத்தில் சட்ட ஒழுங்கு ஏற்படும் என்று சொல்லுகிற மத்திய அரசு, அங்கு உயிருக்கு பிரச்சனை ஏற்படும் என்று சொல்லுகிற மத்திய அரசு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு ஏற்படும் என்று ஏன் கவலை கொள்ளவில்லை? அப்ப கர்நாடகம் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிறதா? தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா? ஆக மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிக்கிறது, தமிழர்களுக்கு மாபெரும் துரோகம் இழைக்கிறது. ஆக மத்திய அரசுக்கு எதிராகத்தான் எங்களுடைய இந்த போராட்டம் தொடர்கிறது.
ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று இல்லை இல்லை இல்லை
இதில் கர்நாடக மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இங்க இருக்கிற மக்களுக்கு எங்களால் எந்த ஆபத்து ஏற்படாது.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் சட்டப்படியான உரிமைக்கு நாம் ஒரு ஜனநாயக போராட்டம் நடத்தினால் கர்நாடகத்திலே தமிழர்களை தாக்குவார்கள் என்றால் அது என்ன நியாயம்? ஒரு அனுபவத்தில் தான் கேட்குறாரு, அந்த கேள்வி தப்பு இல்லை, அனுபவத்தில். அப்படின்னா மத்திய அரசு அதை தடுக்காதா? கன்னடர்கள் தமிழர்களை அழித்தால், தமிழர்களுடைய பேருந்துகளை எரித்தால் மத்திய அரசு தலையிடாது என்றால் தமிழ்நாடு இந்தியாவுக்குள் இருக்கிறது என்று கருதார்களா இல்லையா? அடுத்தது, தமிழ்நாடு அரசு தமிழ் கர்நாடக தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தமிழ்நாடு அரசுக்கு முதல் பெரும் கடமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது. மத்திய அரசும் கர்ந தமிழ்நாடு அரசும் தான் கர்நாடகத்தில் தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுத்து நிறுத்த முனைய வேண்டும், செயல்பட வேண்டும். தமிழ்நாட்டை திட்டமிட்டு வஞ்சிக்கும் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படும் இந்திய அரசுக்கு எதிராக தமிழர்கள் ஒத்துழையாமை இயக்கம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றிலிருந்து அந்த ஒத்துழையாமை இயக்கம் தொடங்குகிறது. இந்த ஒத்துழையாமை இயக்கம் பல்வேறு வடிவங்களில் நடைபெறும். மத்திய அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவது, மத்திய அமைச்சர்கள் பங்கு கொள்ளும் விழாக்களில் அரங்குகளில் கலந்து கொள்ளாமல் தமிழர்கள் கட்சி வேறுபாடின்றி புறக்கணிப்பது, மத்திய அரசு வங்கிகள் அவர் கொடுத்திருக்கும் கடன்களை திருப்பிச் செலுத்த மறுப்பது, தேசிய நெடுஞ்சாலைகளில் மத்திய அரசு வசூலிக்கும் சுங்கச்சாவடிகளை இழுத்து மூடுவது, கட்டணம் செலுத்த மறுப்பது போன்று பல்வேறு போராட்டங்களை இந்திய அரசுக்கு எதிரான தமிழர் ஒத்துழையாமை இயக்கமாக நடத்த ஒரு மனதாக முடிவு செய்திருக்கிறோம். அது மட்டுமின்றி ஜிஎஸ்டி உள்பட வருமான வரி உள்பட வரி செலுத்த வரி கொடாத இயக்கமும் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் அடக்கம். மத்திய அரசு நிறுவனங்கள் அலுவலகங்கள் எதுவும் செயல்படாமல் தொடர்ந்து முடக்கும் போராட்டங்களை நடத்துவது. அதற்கு அடையாளமாக வருகின்ற பத்து நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நெய்வேலி அனல் மின் நிலையம், நிலக்கரி சுரங்கம் ஆகிய மத்திய அரசு நிறுவனத்திற்குள் முற்றுகை போராட்டம் நடத்துவது இந்த போராட்டக்குழு நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறது. தமிழ் மக்கள் அனைவரும் கட்சி வேறுபாடின்றி இயக்க வேறுபாடின்றி இந்த தமிழர் கோரிக்கைகளுக்கு தமிழினம் வஞ்சிக்கப்படுவதை உணர்ந்து இந்த உரிமை மீட்பிற்கு தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும், பங்கு கொள்ள வேண்டும் என்று காவிரி உரிமை மீட்புக் குழு சார்பில் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள், வணிகர் இயக்கங்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை அறிவித்திருக்கின்றன. அத்தனை போராட்டங்களையும் நான் இங்கிருக்கும் நாங்கள் அனைவரும் ஆதரிக்கிறோம். எங்களால் இயன்ற அளவு அந்தந்த போராட்டங்களிலும் பங்கு கொள்வோம். எனவே நாங்கள் நடத்தும் போராட்டம் மற்ற போராட்டங்களுக்கு மாற்று அல்ல, அந்த போராட்டங்கள் நடக்கட்டும் என்பதும் எங்களுடைய முடிவு.
அதிமுக நல்லா உண்ணாவிரதம் இருக்கட்டும்.
சார், Velmurugan சார், இந்த ஒத்துழையாமை போராட்டத்துல மத்திய அரசுக்கு நீங்க உங்க தரப்புல இருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எதிர்பார்க்கறீங்க?
முதல் கட்டமாக தான் இந்த கூட்டமைப்பின் சார்பாக வருகின்ற பத்தாம் தேதி நெய்வேலியில் ஒரு மாபெரும் ஒரு முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். இதில் இங்கே வந்திருக்கிற அரசியல் கட்சி தலைமைகள், ஆளுமைகள் நாங்கள் பங்கு பெறுவதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களையும் மாணவர்களையும் இப்போ எப்படி ஜல்லிக்கட்டுக்காக மெரினாவை நோக்கி வாருங்கள் என்று யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், வாட்ஸ்அப்பில் ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டதோ அதே போன்று நெய்வேலிக்கு வருகின்ற பத்தாம் தேதி தமிழர்களை வாருங்கள், தமிழகத்தின் உரிமையை காப்போம், காவேரியை மீட்போம் என்கிற முழக்கத்தோடு நாங்கள் அறைகோள் விடுக்கிறோம், வேண்டுகோள் வைக்கிறோம். அங்கு நாங்கள் ஒன்று கூடுகிறோம். அங்கு ஒன்று கூடி அங்கு இருக்கிற தொழிலாளர்களுக்கும் அதிகாரிகள் மத்தியிலும் என்எல்சியினுடைய அந்த மத்திய அரசுக்கு எதிராக ஒத்துழைமை இயக்கத்தை நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லுவோம். அதனுடைய வெளிப்பாடு மக்கள் பேரெழுச்சியோட பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் திரண்டு வந்தாங்கன்னா மின்சார உற்பத்தியை கூட ஜீரோ பாயிண்ட்டுக்கு கொண்டு வர முடியும். கடந்த காலங்களில் எங்கள் போராட்டம் அப்படி கொண்டு வந்து சாய்த்திருக்கிறது. அங்கே இருக்கிற தொழிலாளர்களையும் நாங்கள் ஒத்துழைமை இயக்கத்திற்கு ஆதரவு தாருங்கள் என்று வேண்டுகோள் வைப்போம். இங்கே வந்து எந்தவித ஒரு ஈகோவும் இல்லாமல், எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த போராட்டத்தினுடைய வடிவம் தான் தலைமை. இந்த போராட்டத்தினுடைய வடிவமும் இதனுடைய முடிவும் தான் தலைமை. அந்த அடிப்படையில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி அங்கு மிகப்பெரிய இந்த போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். இந்த ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்களின் சார்பாக நாங்கள் வேண்டுவது தமிழக மக்களை, இளைஞர்களை, மாணவர்களை வருகின்ற பத்தாம் தேதி அணி அணியாக, படைப்படையாக, பெரும் திரளாக தமிழர் படை திரண்டு நெய்வேலியில் நாம் கூடுகிற அந்த கூட்டம் மத்திய அரசின் செவிப்பறைகள் கிழியட்டும். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி அவர்களையே இன்றைக்கு மத்திய அரசினுடைய போக்கு மாற்றியிருக்கிறது. அவர் பின்வாங்கியிருக்கிறார். நான் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லவில்லை, நான் ஸ்கீமை பற்றி தான் சொன்னேன் என்று மறுத்திருக்கிறார். இதுவே உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு செய்த மாபெரும் ஒரு துரோகம். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர் செல்வமகேஸ்வரர் அவர் சொல்லியிருக்கிறார், மத்திய அரசு எங்கள் நீதிமன்ற தீர்ப்புகளிலே தலையிடுகிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆக மத்திய அரசு வஞ்சிக்கிறது, உச்சநீதிமன்றம் வஞ்சிக்கிறது என்று சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் மக்களை நாடுகிறோம், மாணவர்களை நாடுகிறோம், இளைஞர்களை நாடுகிறோம். அனைவரும் இதற்கு பேராதரவு தர வேண்டுகிறோம்.
போட்டி நடக்க போகுது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அங்க கூடக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அந்த இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த இளைஞர்களை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிற போறீங்க?
அந்த இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய வகையில் துண்டறிக்கைகள் விநியோகம் செய்யப்படும். அந்த இளைஞர்களையும் எங்கள் போராட்ட களத்தை நோக்கி பயணிப்பதற்கான அறைகோல் நாங்கள் விடுக்கப்படும். இதுவே அறைகோலாக எடுத்துக்கொண்டு இளைஞர்கள் திரள வேண்டும். இங்கே குடிக்க தண்ணி இல்லை, விவசாயம் காஞ்சி போச்சு, ஆயிரத்துக்கு மேற்பட்ட தமிழக விவசாயிகள் செத்து மடிஞ்சிருக்கிறான். திட்டமிட்டு மத்திய அரசு நாசகர மோசமான திட்டங்களை மீத்தேனு, ஈத்தேனு, ஹைட்ரோ கார்பனை, ஓஎன்சிசியை, அதே மாதிரி நீட்டுண திட்டங்களை, அணு உலைகளை, அணுப்பார்க்களை அமைத்து தமிழ்நாட்டை முழுவதுமாக பாலவானாக்கி சொந்த மாநிலத்தில் தமிழர்களை அகதிகளாக ஏதிகளாக மாற்றுகிற ஒரு பெரிய ஒரு அவலம் இன்னைக்கு ஸ்டெர்லைஸ்ட் மிகப்பெரிய நாசகர திட்டங்களை கொண்டு வந்து திணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நமக்கு விளையாட்டுகளை குறித்து தமிழ் சமூகமே, இளைஞர்களை கொஞ்சம் சிந்தியுங்கள். விளையாடு நாம் எப்போது வேண்டுமானாலும் விளையாட்டுக் கொள்ளலாம். நாம் உண்ணுவதற்கு உணவு வேண்டும், சோறு வேண்டும், சுகாதாரத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு தண்ணீர் வேண்டும், காற்று வேண்டும். இவற்றை அனைத்தும் கபலீகரம் செய்கிற ஒரு மோசமான திட்டங்களை திட்டமிட்டு நம் மீது திணிக்கிற மத்திய அரசுக்கு எதிராக போராட வாருங்கள் இளைய தலைமுறை என்று வேண்டுகோள் விடுக்கப்படும். அதற்கு அந்த இளைஞர்களையும் எங்களை நோக்கி வரக்கூடிய போராட்டங்களை கண்டிப்பாக முன்னெடுக்கப்படும்.
இப்ப சுங்க கட்டணம் தரப்பு சுங்கச்சாவடி தமிழக காவல்துறையினர்
நீங்கள் சொல்லுங்க.
வேளாண்மை வாரிய அமைச்சர் வரைக்கும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்துவோம்.
வழக்கு பாயுது, அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இல்ல, காவல்துறை காவல்துறை வழக்குகளை தொடுத்தால் அந்த வழக்குகளை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் நீங்கள் கேட்கிற கேள்வி சுங்கவரி செலுத்தக்கூடாது என்று ஒரு வார காலத்திற்கு முன்பாக நான் பிரச்சார இயக்கம் தொடங்கி துண்டறிக்கைகளை விநியோகித்து நாற்பத்தி ஐந்து துண் சுங்கச்சாவடிகளிலும் அந்த துண்டறிக்கை விநியோகம் செய்யப்பட்டது. அதிலே நாற்பதுக்கு மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் அங்கிருக்கிற தமிழர்கள், தொழிலாளர்களும் அங்கிருக்கிற நிர்வாகம் உணர்ந்து கொண்டு பொதுமக்களுடைய வாகனங்களுக்கு திறந்து விடப்பட்டது. இந்த ஐந்து சுங்கச்சாவடிகளிலே அவர்கள் சுங்க கட்டணத்தை பெற்றுக்கொண்டுதான் அனுப்புவோம் என்று பிரச்சனை ஏற்பட்டது. அதில் தான் பொதுமக்களும் சேர்ந்து ஒரு எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அதுக்கு ஏழு பிரிவுகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பிபி டாக் போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை சட்டத்தின் துணை கொண்டு நாங்கள் எதிர்கொள்வோம். வழக்கு வழக்கு கண்டு நாங்கள் பயப்பட போவதல்ல. எந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைகளையும் கண்டு இந்த கூட்டம், இந்த கூட்டமைப்பு பயப்படாது, துணிந்து போராடும்.
மத்திய அரசு எதிர்த்து தான் நீங்க போராடுறீங்க. இருந்தபோதும் கூட கர்நாடகத்தில் இதை இந்த போராட்டத்தின் மூலமாக வரக்கூடிய எதிர்விளைவுகள் தமிழர்களுக்கு பாதிக்கப்படுவாங்க. அதுக்கு நீங்க என்ன ஏற்பாடு பண்ண போறீங்க?
நாங்கள் வந்து இங்கே இருக்கிற கன்னடர்களோ கன்னட வங்கிகளையோ இங்கே இருக்கிற கன்னட பொதுமக்களுக்கோ எந்த சிறு கீறலையும் எந்த ஆபத்தையும் விளைவிக்கின்ற போராட்டங்களையும் நாங்கள் நடத்தலை.
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இன்னைக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து ஸ்கீம்ன்றது வந்து மேனேஜ்மெண்ட் போர்டுன்னு நாங்க மென்ஷன் பண்ணல. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டிற்கு தண்ணி கிடைக்காது, உங்களுடைய கஷ்டம் எங்களுக்கு புரியுது, இந்த விவகாரத்தை நாங்களே தீர்த்து கொடுக்குறோம், கவலைப்படாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எத்தனை நாளைக்கு நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையில் இந்த வழக்கு நடக்கிறது. நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக தீர்க்கப்படாத இந்த பிரச்சனை இறுதி தீர்ப்பு என்று சொல்கிறார். எந்த நாட்டிலாவது ஒரு தீர்ப்பில் பதினைந்து ஆண்டுகளுக்கு தான் பொருந்தும் என்று வழங்கியிருக்கிறார்களா?
உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர்களை கூட தமிழகத்திற்கு மிகப்பெரிய அநீதி என்கிறார்கள். தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு என்று ஒரு அநீதியான தீர்ப்பு என்று ஏற்கனவே நாங்கள் சுட்டிக்காட்டிருக்கிறோம். ஆக என்னை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்றமும் கூட மத்திய அரசின் அழுத்தத்துக்கு பயப்படுகிறதோ என்கிற அச்சம் நாங்கள் எழுப்புகிறோம். அதை நாங்கள் எழுப்பவில்லை, உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர்களை எழுப்பியிருக்கிறார்கள். ஆதலால் எங்களை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குகிறதோ இல்லையோ அதை பற்றி கவலை இல்லை. எங்களை ஆளுகிற இந்திய ஒன்றிய அரசு காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு உரிய நீரை, இயற்கை கொடுக்கிற கொடையை தடை கட்டி அணை கட்டி தடுப்பதற்கு எவனுக்கும் உரிமை இல்லை. அப்படி தடுப்பவனை மானிட்டரிங் செய்து கண்காணித்து அந்த அணைகளை உடைத்து அல்லது ராணுவத்தை நிறுத்தி எங்களுக்கு உரிய நீரை பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பு எங்கள் ஒன்றியத்திற்கு இருக்கிறது.
மத்திய மாநில அரசுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வர அமைப்பை வந்து தடை பண்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதான்.
ஜனநாயக வழியில் போராடுற அமைப்புகளை தடை செய்வதற்கு கண்டிப்பாக மத்திய அரசுக்கு எந்தவித தார்மீக உரிமையும் இல்லை. இங்கு போராடுகின்ற இயக்கங்கள் அமர்ந்திருக்கின்ற அனைவருடைய பெயர்களும் அடிபட்டிருக்கு. இது ஒரு ஜனநாயக இயக்கங்கள், ஜனநாயக கட்சிகள் தான் நாங்கள். ஆக எங்களை தடை செய்வதை நாங்கள் சட்டத்தின் துணை கொண்டு எதிர்ப்போம்.
காவிரி விவகாரத்தில் சுப்பிரமணிய சுவாமி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. கடல் நீரை குடிநீராக்கினா வந்துட்டு தமிழக மக்களுக்கு தண்ணி கிடைக்கும், ஆனா காவிரி நீரை எதிர்பார்த்தா கண்ணீர் மட்டும்தான் மிஞ்சும் அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
சுப்பிரமணிய சாமி தொடர்ந்து தமிழின விரோதி, தமிழ் மக்கள் உரிமைகளுக்கு விரோதி, ஈழ விடுதலைக்கு விரோதி. ஆக சுப்பிரமணிய சாமி போன்றவர்களை எல்லாம் தமிழக மக்கள் இனங்கண்டு புறந்தள்ளுவார்கள், புறக்கணிப்பார்கள்.